Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். காலையில் எப்போதும் போல் எழுந்திரிச்சிட்டேங்க. ஆனால் ஏதோ கடவுள் நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிறத உணர்ந்த ஒரு நாள் இந்த நாள் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, என்னங்கிறத நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சம்பிரதாயமான சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இதை நான் வந்து கண்டிப்பாக இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் வந்து உங்ககிட்ட நான் சொல்லதுக்காக வந்திருக்கேங்க. காலையில் எப்போவுமே ஃபோர் ஓ கிளாக் நான் எழுந்திருப்பேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்றைக்குமே ஃபோர் ஓ கிளாக் முழிச்சேன். கொஞ்சம் மாடியில் வந்து வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு வந்து சரி என்னத்த ஒரு எப்போவுமே நமக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனம் அல்லது ஏதோ ஒரு டயர்ட் அப்படி தோணும் இல்லையா, அப்படி எழுந்திரிச்சு வந்து சும்மா உட்காந்துட்டேங்க. மொபைலை நோண்டி ப்ரேயர் பண்ணிவிட்டு மொபைலை நோண்டிட்டு அப்படியே உட்காந்துட்டே இருந்தேங்க. அப்படி உட்காந்துட்டு மணி ஆறு அஞ்சரை இருக்கும், அஞ்சரை அஞ்சே முக்கால் இருக்கும். சரி மோட்டரை போடுவோம், போய் பைப்பை திருகுனே தண்ணி இல்லை. நைட்டு எப்போதும் போட்டு வைப்போம், போட்டு வைக்கல. எப்போவுமே வந்து நைட்டு போட்டிருந்தாலும் காலையில் நான் மாடிக்கு வர்றதுக்கு முன்னாடி மோட்ரு ஆன் பண்ணி ஒரு five minutes or ten minutes மோட்டரில் தண்ணியை ஏற்றிட்டு தான் மேலே வர்றது வழக்கம். அப்படி வந்து வெளியில தான் வறண்டால ஒரு மோட்ரு சுவிட்ச் இருக்குது போர்ட்டிக்கோல. அப்போது என்ன பண்ணுவேன்னா, வாசலில் போர்ட்டிக்கோல உள்ள லைட்டை கூட இது வரைக்கும் நான் போட மாட்டேங்க. நான் பேசாமல் இறங்கி போவேன், மோட்ரு சுவிட்சை போடுவேன். போட்டுட்டு நாலு மணி இருட்டில் தான் போட்டு விட்டுட்டு வந்து உள்ளே உட்காந்துருப்பேன். பத்து நிமிஷம் ஆனோன்னே மாடிக்கு மேலே வருவேன். சில நேரம் மாடியில் ரெண்டு லைட்டையும் கூட போட மாட்டேன், ஒரு லைட்ஸ் அந்த மாதிரி போட்டுட்டு கூட வந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. இது வழக்கமாக நான் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் எங்கள் ஏரியா வந்து கொஞ்சம் வந்து இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா. காடு மாதிரி கடந்த இடங்கள் தான் நாங்கள் வாங்கி வீடு கட்டி இருந்தோம். நாங்கள் வரும்போது முத முதல்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அதிகமாக யாருமே கிடையாது, நாங்கள் மட்டும்தான் ஒத்த வீடு இருந்துச்சு அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேன். அப்போ நிறைய பாம்பு வந்து நடமாட்டம் வரும், வீட்டுக்குள்ளெல்லாம் குட்டி குட்டி பாம்புகள் வந்திருக்கு. ஆரம்ப நாட்களில் பயப்படுவேன், அவங்கள வச்சு அடிக்க சொல்லுவேன், அப்புறம் நாங்கள் அடிச்சிருக்கோம். இப்படி பல கதைகள் நம்மளுடைய வீடியோவில் நிறைய ப்ரீவியஸ் வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் உங்ககிட்ட. இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னா, எப்போவுமே லைட்ஸ் வந்து போடாமல் தான் போவேன். பட் அதாவது கடவுள் இருக்காரு, அவர் வந்து இன்னைக்கும் நம்மளோட கூட உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஒரு உணர்ந்த தருணம் தான் இன்றைய நாள் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு வந்து நான் வெளியில லைட்ஸை போட்டுட்டு போய் மோட்ரு போடுறேன். என்றைக்குமே இல்லாதது நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு இருட்டில் மோட்ரு போடுறவ இன்னைக்கு நான் வந்து ஆறு மணிக்கு, ஆறு இல்லை அஞ்சே முக்கால் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், போய் மோ லைட்டை போட்டுட்டு மோட்டரை போடுறேன். மோட்டரை போடும்போது எல்லாருமே வந்து மோட்டருனுடைய சுவிட்சை மட்டும்தான் நம்ம பார்ப்போம், சரிங்களா? எல்லாருடைய வழக்கமும். நானும் மோட்டர் சுவிட்சை போட்டுட்டு நான் பேசாமல் வந்துட்டேன். இன்னும் என்னுடைய கண்ணில் அப்படி நிழலாடுது மோட்ரு சுவிட்சினுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ச்சு ஒரு சென்டிமீட்டர், சரிங்களா, ஒரு சென்டிமீட்டர் அளவில் பாம்பினுடைய தலை இருந்திருக்கு. அதனுடைய உடல் வந்து அதாவது மோட்டருடைய சுவிட்சினுடைய பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னாக்க, அந்த மெயின் மெயின் சுவிட்ச் இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸ் வந்து பெரிய பாக்ஸ் ஒன்று அது இருக்குது. அது க்ளோஸ்டாக இருக்குது. அதாவது நம்மளுடைய இபி கனெக்ஷன் எல்லாமே இருக்கும் இல்லையா வீட்டில். எனக்கு டக்குன்னு ஒரு மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் டென்ஸ்டாக இருக்கிறனால எனக்கு அது டக்குன்னு வரமாட்டேங்குது. அந்த மீட்ரு பாக்ஸ் மீட்ரு பாக்ஸினுடைய அந்த பாக்ஸ் இருக்குது. அந்த மீட்ரு பாக்ஸை ஒட்டுனாப்பில் அப்படியே அதனுடைய தலை கீழே வரைக்கும் தொங்கி நான் போடுற அந்த மூட்டை மோட்டார் சுவிட்சினுடைய ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே ரொம்ப நியர்பையில் தான் அதனுடைய தலை இருந்திருக்குங்க. பார்க்கல, மோட்டரை போட்டுட்டு உள்ளே வந்து உட்காந்தாச்சு. சோபாவில் உட்காந்துருக்கேன். எல்லாரும் வீட்டில் தூங்கிட்டு தான் இருக்காங்க. என்னோடய பிளான் என்னென்னா, மோட்ரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போட்ட உடனே நம்ம வந்து இன்றைக்கி இருட்டோட இருட்டாக மேலே வந்து நான் நாலு மணிக்கே வரணும்னு நினச்சேன். அப்புறம் அஞ்சு முக்கால் ஆகிட்டு வந்து நம்மளுடைய உரங்கள் எல்லாம் கீழே நிறைய ஒரு ஆறு சாக்கு கீழே போட்டு வச்சுருக்கோம். அதை மேலே தூக்கிட்டு வரணும். அப்புறம் மண்கலவை போடுறதுக்காக தேங்காய் நார் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். அதெல்லாம் ஊற போட்டு வச்சுட்டு இந்த வேலையெல்லாம் இவங்க எந்திக்க முன்னாடி பார்த்து வச்சோன்னா அதுக்கப்புறம் மார்னிங் சாப்பிட்டோன்னா வந்து மண்கலவை போட்டுக்கலாம் அப்படின்னு பிளானு. அதுக்காக வேக வேகமாக அந்த ஒரு பெரிய டப்ஸ் எல்லாம் கொண்டுட்டு போய் கரெக்டாக அந்த மோட்டர் சுவிட்சுக்கு நேராக கீழே ஒரு சேர் கிடந்தது, அதில் கொண்டு போய் ரெண்டு டப்ஸ் வச்சுருக்கேன் அடுத்தடுத்த வேலைகளை பார்க்குறதுக்காக. சரிங்களா? மோட்டரை கரெக்டாக ஆறு இருபதுக்கு ஆஃப் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இருபது நிமிஷம் ஓடி இருக்குது, ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணும்போது நான் கரெக்டாக மோட்டரோட அப்படி சுவிட்சு பக்கத்தில் அப்படி நெருக்குனாப்பில் செவரை ஒட்டி அப்படி நெருங்கி நின்றுட்டு தான் மோட்டரை ஆஃப் பண்ணுறேன். என் மண்டை வந்து கரெக்டாக அந்த பாம்பு இருந்த இடத்துல இருந்து ஒரு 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 சின்ன குட்டி ஸ்கேல் இருக்குல்ல, அந்த ஸ்கேலுக்கு அரை ஸ்கேல் அளவுக்கு தான் பாம்பனுடைய தலையும் என்னுடைய தலையும் இருந்திருக்கு. சரிங்களா? எனக்கு அது தெரியல. பட் நான் வந்து சுவிட்சை ஆஃப் பண்ணுற போது ஒரு சின்ன அசைவு வந்து நமக்கு தெரிஞ்சிச்சு. அசைகிற மாதிரி ஏதோ ஒன்று அப்படி அசைகிற மாதிரி செவத்தில் என்னுடைய ஏதோ ஒரு சைடு வியூவில் எனக்கு ஒரு கான்சியஸ் தோணுச்சு வச்சுக்கோங்களேன். டக்குன்னு மேலே பார்க்குறப்ப பார்க்கும்போது என்னுடைய கண்ணு அது பாம்பு பக்கத்தில் பக்கத்தில். அப்போ கூட எனக்கு பாம்பு அப்படிங்கிற பயம், அந்த ப அது பாம்பு தான் அப்படின்லாம் எனக்கு தோணலை. எனக்கு டக்குன்னு பார்த்த உடனே அதிகாலை நேரம்னா என்ன தான் லைட் போட்டாலும் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி ஒரு இருடு லைட் இருட்டு தானே இருக்கும். இது பல்லி. ஆனால் என்னென்னா பல்லி வந்து ஒரு மாதிரி எல்லோ கலரில் இருக்கும், கரும்பள்ளியாக இருக்குமோ, ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வச்சு ப்ரௌன் கலரில் பல்லி பார்த்ததில்ல. அதுவும் வந்து ரெண்டு பல்லி ஒட்டிகிட்டு இருக்கு போல். என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கத்தில் முகத்தை கொண்டுட்டு போய் உத்து பார்க்குறேன். ஆக்சுவலாக நான் பல்லி ரொம்ப வலுவலு வலுன்னு இருக்குதே, நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்க்குறேன்.
எனக்கு என்னென்னா ரெண்டு அப்படி பின்னி இருந்துச்சு, நல்லா வந்து அப்படி முறுகி முறுக்கு மாதிரி முறுகி இருந்துச்சு. அந்த கயிறெல்லாம் முறுகி இருக்கும்ல, அது மாதிரி முறுகி இருந்தது. நான் இப்படி மூஞ்சியை கொண்டுட்டு உத்து போய் நான் பார்த்தேன்னா, பார்த்த உடனே அது முகத்தை அப்படி திருப்பி திருப்பி அந்த உடம்பு வந்து இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு முறுக்கு முறுகி அப்படி பின்பக்கமாக அப்படி முறுக்கிக்கிட்டு ஒரு அசைவோடு இருக்குதே தவிர வேற எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. ரெண்டு தடவை நான் உத்து பார்க்கும்போது ரெண்டு தடவையும் அது தன்னோட உடம்பை வந்து முகத்தை அந்த பக்கமாக திருப்பி, நம்ம பக்கம் திருப்பாமல் அந்த பின்புறமாக திருப்பி அது சுருங்கிக்கிட்டு, அப்புறம் தான் இப்படி மேலே நல்லா உத்து பார்க்குறேன். அந்த மீட்ரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, மீட்ரு பாக்ஸ் வந்து எங்கள் வீட்டில் ப்ரௌன் கலரில் நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோமா. அந்த பாக்ஸினுடைய மேலே அப்படியே வால் அங்கே வரைக்கும் போகுது. ஒரு ரெண்டு அடி இருக்குங்க வால் வந்து. அந்த ரெண்டு அடி அந்த பாக்ஸை சுற்றி, அதாவது பாக்ஸு கலரும் அது கலரும் ஒரே கலர், ப்ரௌன் கலர். எங்கள் வீட்டில் டார்க் ப்ரௌன் கலர் தான் எல்லா கதவுகளும் இருக்கும். அந்த பாக்ஸும் அந்த கலரு. செவர் வந்து ஒயிட்டு, முகம் இங்கே இருக்குது, உடம்பு ஃபுல்லாக அப்படி இருக்குது. அந்த பாக்ஸுக்கு மேலே அது படுத்துருக்கு. அப்போ நமக்கு வந்து அதோட உடம்பு நல்லா பார்க்க முடியாது. சொல்லும்போது உடம்பெல்லாம் ஒரு மாதிரி புல்லரிக்குது. ஆனால் பாம்புக்கு இருக்கும்ல செதில்கள், அதெல்லாம் அதில் எதுவுமே இல்லை, வலு வலு வலுன்னு இருந்தது. சரி டக்குன்னு நம்ம வந்து கத்திடக்கூடாது, எதுவும் அதுக்கிட்டையும் நம்ம ரியாக்ஷன் காமிச்சிடக்கூடாது, அது போயிடும் அப்படின்னு ரொம்ப கான்சியஸாக வேக வேகமாக கரெக்டாக வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டு அங்கக்குள்ளேயே நின்றுட்டு அதையும் பார்த்துட்டு எங்கள் வீட்டில் அவங்க தூங்கிட்டு இருந்தவங்கள நான் கூப்பிட்றேன், இங்கே வாங்க பாம்பு இருக்குது அப்படின்ட்டு. அவங்களும் கம்பு ஒன்று வீட்டில் எடுத்துட்டு வாங்க, அவசரம் இல்லை, நான் பார்த்துட்டே இருக்கேன், அது எங்கேயும் போயிடாம அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அவங்க போய் கம்பை ஒன்று, ஒரு பெரிய மூங்கில் கம்பியும் எடுத்துட்டு வந்தாங்கங்க. இவங்க வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் வந்து அந்த டப்ஸ் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து சேரில் அதுக்கு நேராக கீழே தானே வச்சுருக்கேன், அது தள்ளி வச்சாதானே அடிக்க முடியும்னு சொல்லிட்டு சேரை கர்ரு, அதாவது அந்த டைமில் மைண்டு வந்து ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிருப்பாங்க, அதுவும் தூங்கிட்டு இருந்தவங்கள வேலை எழுப்பினேன் இல்லையா, சேரை சர்ருன்னு இழுத்துட்டாங்க. சர்ருன்னு சேரை இழுத்தோடனே அது கொஞ்சம் சுதாரிச்சுட்டு அந்த பாக்ஸினுடைய அடுத்த சைடு, நம்ம இந்த பக்கம் பார்த்தாலும் அடுத்த சைடு போய் அது அங்கே நின்றுக்குச்சுங்க. ஒட்டி சவரியாதையும் ஒட்டுனாப்புல அப்படி இருக்குது, கரெக்டாக நம்மளுடைய விரல் தண்டிக்கு தான். சரின்னு சொல்லிட்டு செவத்தில் வச்சு அடிக்கிறதுக்கு அது வந்து அந்த பாக்ஸையே சுற்றி நிற்கிது. மோட்ரு பாக்ஸு மோட்ரு பாக்ஸ் எல்லாம் அந்த மீட்ரு பாக்ஸை. சரி நம்ம அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கீழே தள்ளி விட்டாலும் கீழேயுமே நம்ம தோட்டம் ஃபுல்லாக நிறைய செடி இருக்குது, நிறைய தொட்டிகள் கீழே வச்சுருக்கோம். ஸோ ஏதாவது உள்ளுக்குள்ளே போனால் நமக்கு அடிக்க வாய்ப்பில்லை, எதுக்கு அதை டென்ஷன் ஆக்கணும், அமைதியாக அது பக்கத்தில் நின்று நம்ம பார்த்துட்டே இருப்போம்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு ஒருத்தர் பார்க்க இன்னொருத்தங்க ஃபயரை ஃபயருக்கு நாங்கள் ஃபோன் பண்ணிட்டோங்க. ஃபோன் பண்ணுனா அடுத்த ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள்லாம் அவங்க வந்து தீயணைப்பு படையோட ஒரு ஆறு ஏழு பேரும் வந்துட்டாங்க. வந்து வரதுக்குள்ளே பார்த்தாக்க அங்கேயே தாங்க நின்று பார்த்துட்ருக்கோம். எங்கேயுமே அது போக வாய்ப்பே இல்லை. அது சைட்லேயே நின்று பார்க்குறோம். அது எப்படி எங்கே போச்சுன்னே தெரிலங்க. அதையே தான் பார்த்துட்ருக்கோம் நானும் அவங்களும். எங்கே போச்சுன்னே தெரில. மீட்ரு பாக்ஸ் அந்த அதுக்குள்ளே போய், ஏன்னா வெளியில் எங்கேயுமே வரல. அப்போ மீட்ரு பாக்ஸுக்குள்ளே ஏதோ ஒரு ஹோலில் போயிடுச்சு போல். எங்களுக்கு அது தெரியல. அவங்க வந்து அப்புறம் மீட்ரு பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, அங்கே இல்லை. அப்புறமா மீட்ரு அந்த நம்ம லைன் மெயின் லைனு வீட்டுக்குள்ளே வரும் இல்லையா, அந்த பாக்ஸ் அப்படியே பீஸ் பீஸாக ஃபுல்லாக கலட்டி எடுத்துட்டாங்க. எங்கே போச்சு மீட்ரு பாக்ஸ் வழியா அப்படின்னு தெரில. ஆனால் வெளியே வரலங்க. சரி, எதுக்கும் வந்து ஃபுல்லாக தோட்டம் ஃபுல்லாக கீழே தேடியாச்சானே எங்கேயுமே போகல. நாங்கள் ரெண்டு பேர் பக்கத்தில் எல்லா தோட்டமும் தேடி, அப்புறம் மாடி தோட்டமும் வந்து ஃபுல்லாக மாடி தோட்டத்துலேயும் எங்கேயாவது இருக்கான்னு ஃபுல்லாக தட்டியும் பார்த்துட்டாங்க. மாடி தோட்டத்துக்கும் வர வாய்ப்பில்லை. மீட்ரு பாக்ஸ்க்குள்ளே அந்த வயர் வழியாக நம்ம வீட்டு கனெக்ஷன் இருக்கும் தெரியுமா, வயர் கனெக்ஷன் அங்கங்கே பைப்பெல்லாம் போகும்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு இதில் அது வந்து போயிடுச்சா என்னன்னே தெரில. இப்போ என்னென்னா காலையிலேருந்து சமையல் கூட பண்ணலை. நான் டென்ஷனாக இருக்கணும் இல்லையா, அவங்களுக்கு டென்ஷன், வயர் வழியாக வீட்டுக்குள்ளே எதுவும் வந்துடுமோ என்னவோ அப்படின்னு. ஆனால் அவங்க வந்தவங்க எல்லோரும் இப்போ வந்து மீட்ரு பாக்ஸு வந்து வெளியிலேருந்து வந்து அதை மாட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா பீஸ் பீஸாக கழட்டி போட்டு பார்த்துட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அதை மாட்ட தெரியாது. ஸோ வெளியிலேருந்து எலக்ட்ரிஷனை வர சொல்லி இப்போ தான் அந்த வேலை நடந்துகிட்டு இருக்குது. இப்போ எதுக்காக அப்போ வந்தவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னாக்க, சுவர் வழியாக ஏறி அங்கேயும் இங்கேயும் போகக்கூடிய பாம்புகள் எல்லாமே விஷத்தன்மை உள்ளது கிடையாது, அதனால் நம்ம பயப்பட வேணாம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது ஓலை பாம்பாக இருக்கும், விஷம் கிடையாது அப்படி சொன்னாங்க. நான் உடனே வந்து ஓலை பாம்புனா எப்படி இருக்கும்னு சொல்லி, ஏன்னா பார்த்தது நான் தானே, அதோட இமேஜை போட்டு பார்த்தேன். ஓலை பாம்பு கிடையாது. அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க, பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எங்கேயுமே இல்லை, அடுத்து எங்கேயாவது கண்ணில் பார்த்தா கூப்பிடுங்க, ஆனால் பயப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம வந்து போகன் வில்லா வந்து வீட்டு வாசலில் அவ்வளோ அடர்த்தியாக போகன் வில்லா நான் வந்து வளர்த்து வச்சுருக்கேன். அப்படியே என்ன சொல்கிறது, வீட்டு வாசலில் நம்ம எலிவேஷனை பார்த்தாவே வெளியே தெரியாது. மரங்கள் வந்து கீழே சீத்தா இருக்குது, என்னென்னவோ பப்பாளி இருக்குது, தூதுவளை இருக்குது, வெத்தலை இருக்குது, எல்லாம் கத கொத கொத கொதன்னு வீடே வெ வெளியிலேருந்து பார்த்தா தெரியாது. கீழ் தோட்டம் உங்களுக்கு நான் அதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி இது வரைக்கும் காமிச்சதில்லை, மாடி தோட்டம் மட்டும்தாங்க. ஸோ கீழ் தோட்டம் வந்து நம்ம வீட்டை பார்த்தாவே வந்து செடியும் மரமும் இருக்கே அந்த வீடான்னு கேட்குற மாதிரி எலிவேஷனை வெளியேருந்து பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளுடைய தோட்டம் வந்து மறைச்சிருக்கும் கீழே. ஸோ அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, செடிகள் அந்த மரங்களில் அந்த கொடிகளில் கிடக்கக்கூடிய அந்த ஓணானெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்காக வரக்கூடிய பாம்பு இது வந்து விஷத்தன்மை உள்ளது கிடையாது, இது பல்லி ஓணா இதெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்காக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய அது இதுன்னு வளர்க்குறீங்க போலயே, எல்லா உயிரினங்களும் இங்கே தான் இருக்குது போல், அப்போனா அது அப்பப்போ வந்துட்டு போக தானே செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஓணான், அணில், அப்புறமா பேர்ட்ஸ் இதெல்லாம் வந்து நம்மளுடைய கீழ் தோட்டத்துலேயும் சரி மாடி தோட்டத்துலேயும் ஏகப்பட்டது. கவுண்ட் நான் கவுண்டபிள் அப்படின்னு தான் சொல்லணும், அவ்வளோ இருக்குது. அதனால் வரதாங்க செய்யும். ஆனால் அந்த மாதிரி பறவைகளையோ பிடிக்கிறதுக்கோ இந்த மாதிரி பூச்சிப்பட்டுகளை பிடிச்சி சாப்பிட்ற பாம்பு வந்து விஷத்தன்மை உள்ளது கிடையாது. நான் அது பார்த்தாவே எனக்கே வந்து கான்சியஸாக தெரியுது நல்லாவே. ஏன்னா அது என்னை பார்த்த உடனே கடவுள் கிருபையில் எதுவும் நடக்கலை. அது பார்த்த உடனே ஒரு விஷத்தன்மை உள்ள பாம்பாக இருந்திருந்தால் நான் அவ்வளோ பக்கத்தில் அதை போய் உத்து பார்த்துட்ருக்கேன், அது என்னென்னு தெரியாமல் நான் பாம்புன்னு என்னை எதிர்பார்க்கல. ஸோ உத்து பார்க்குறப்ப அதை நம்மளை வந்து கொத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். ஆனால் கடவுள் எவ்வளோ அற்புதமாக நம்மளை வந்து நம்மளை காப்பாற்றிருக்காரு அப்படின்னு நினைக்கிறப்ப வந்து கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். அதனால எனக்கு ரொம்ப பெரிய பயம் இல்லை. ஏன் அப்படின்னாக்க எந்த சூழ்நிலையிலும் கடவுள் நம்மளை கைவிடவே மாட்டார். ஸோ அதனால் வந்து கண்ணுக்கு காமிச்சு கொடுத்துருக்காருல்ல, அதனால பரவாயில்ல. ஆனால் என்னென்னா அடிக்கலை, கண்டுபிடிக்கவே முடியல. அது மீட்டர் பாக்ஸ் வழியாக ஏதோ வயர் வழியாக அந்த குழாய் வழியாக எங்கேயோ போயிடுச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் மனசுக்கு டென்ஷனாக இருக்குது. அதனால் இன்றைக்கி பார்க்கணும்னு நினச்சேன், எந்த வேலையும் பார்க்கல, சமையல் கூட பண்ணலைங்க. எனக்கு டென்ஷனாக இருக்குங்கிறத விட அவங்க ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. எப்படி எங்கே போச்சு எங்கே போச்சு எங்கே போச்சுன்னு அவங்களுக்கு அது ஒரு பெரிய டென்ஷனாக இருக்குது. சரிங்க, இதை ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னாக்க கொஞ்சம் நம்ம வந்து விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ரெண்டாவது, தரையில் ஊர்ந்து செல்லக்கூடிய பாம்புகள் எல்லாமே வந்து விஷத்தன்மை உள்ளதான். அதனால் நம்ம அதை கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி மரங்கள் ரொம்ப இப்போ எங்கள் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா இப்போ அது பக்கத்து வீட்டு மாமரம், அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மாமரம். ஆக மொத்தத்தில் எங்கள் ஏரியாலேயே அதிகமான செடி கொடிகள் வச்சிட்ருக்கிற ஆள் நானாக தான் இருக்கேன்னா, ஸோ அதனால் அது வந்து போக தான் செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பவும் வந்து அக்கா அந்த மரம்லாம் இப்படி இருக்க வேணாம்க்கா, இப்போ கொடி இருக்க வேணாம் அப்படின்னு நாங்கள் அவங்கக்கிட்ட சொல்லவே மாட்டோம். எந்த இடத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் இயற்கையை இவ்வளோ தூரம் பாதுகாத்துட்டு அப்புறம் மாடித்தோட்டத்தை நாங்கள் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி அதையும் வந்து பார்த்துட்டு இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு வந்தது எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பேரும் ஸ்பாட்லேயே நின்று சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு சில விதைகள்லாம் கேட்டாங்க. ஒரு சில விதைகள் அவங்க கேட்ட விதைகள் நம்மக்கிட்ட ரெடியாக இல்லை. அவங்க கேட்காத விதைகள் ஒரு சிலதை நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். வந்தவங்களில் ஒரு ஆறு ஏழு பேர் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு நாலு பேருக்கு வந்து இந்த இயற்கை மேலே இந்த தோட்டம் மேலே அவ்வளோ ஆர்வம். அப்போ நான் வந்து Jaya's Garden போர்டு வேறு உள் மாட்டியிருக்கோன்னா உடனே அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு விதைகள் கேட்டாங்க. இப்போதைக்கு ரெடியாக இல்லை, எப்போ வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு காண்டாக்ட் நம்பரெல்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து விதைகள் உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், காய் வேணும்னாலும் சொல்லுங்கள், எப்போ வேணாலும் உங்களுக்கு நான் தரதுக்கு ரெடியாக இருக்கேன். இது வரைக்கும் நம்ம ஐயாயிரத்தி இரநூறு பேருக்கு மேலே ஷேர் பண்ணனால உங்களுக்கு கொடுக்கறதுல எனக்கு சந்தோஷம். உங்கள் வீட்டுக்கு வந்தது எங்களுக்கு அது காலையில் ஆறு மணிக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தோட்டத்தை பார்த்துட்டு போகிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளோ ஹாப்பியாக. இதில் என்னென்னா வீடியோலாம் எடுக்க சொன்னாங்க.
நாங்கள் இங்கே வந்துருவேன் பார்க்குறோம்ல, நீங்கள் வேணால் வீடியோ எடுத்து போடுங்க எங்களை அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து நம்ம பாம்பு வந்திருக்குங்கிற அடி அந்த அதுவும் கிடைக்காம வேற போயிட்டுங்கிற அந்த ஒரு டென்ஷனில் வந்து மேலே மொபைல்லாம் எடுத்துகிட்டு வரல, வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தோணவும் இல்லை. அதனால் வீடியோ எடுக்கல. ஆனால் அவங்க எங்களை எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி திரும்ப போய் நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்ருக்கிறப்ப பார்த்தாக்கா அதுக்குள்ளே அவங்களுக்கு கால் வந்துடுச்சு. இந்த மாதிரி வாங்க டைம் ஆயிட்டு என்ன அவ்வளோ நேரம் அப்படிங்கிற மாதிரி கால் வந்தனால சரின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. சரி அடுத்து எதுவும் வந்ததுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சுவர் வழியாவோ இல்லை மரங்கள் மேலேயோ கிடக்கக்கூடிய பாம்புகள் வந்து விஷத்தன்மை இல்லை அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைய வீடியோ. சரி ஓகேங்க, நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. எப்படியாவது அந்த பாம்பு வந்து நமக்கு திருப்பியும் கண்ணில் தட்டுப்பட்டுச்சு அப்படின்னாக்கா நம்ம அதை அடிச்சிட்டோன்னா நமக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். ஸோ அதை சொல்லுங்கள், அவங்க வந்து பிடிச்சிட்டு போயிட்டாலும் நம்ம வந்து அப்பாடா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம் இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்மா, பாய்.